எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 5, அளவைகள் அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. மொட்டுநிலை மாணவர்களுக்கு 1 முதல் 99 வரையிலான எண் பெயர்களை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். கனமானது லேசானது. இந்த செயல்பாடானது நுழையும் முன் பகுதியில் அரும்புநிலை மாணவர்களின் கண்களை கட்டி தடிமனான அல்லது மெல்லிய பொருளை கண்டறியும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில் அனைத்து மாணவர்கள் முன்னிலையிலும் எளிய தராச எப்படி செய்யணுன்றத ஆசிரியர் செய்து காட்டணும். தராசை பயன்படுத்தி இரண்டு பொருள்களை ஒப்பிட்டு எது லேசானது எது கனமானது என்பதை கண்டறியும் முறையையும் மாணவர்களுக்கு விளக்கணும். பிறகு மாணவர்களை 3 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் பொருள்கள் சிலவற்றை கொடுக்கணும். மாணவர்கள் தாங்கள் உருவாக்கிய எளிய தராசில் ஏதேனும் 2 பொருள்களை வைத்து லேசானது எது கனமானது எது என்பதை கண்டறியச் செய்யணும். குறைந்த நேரத்தில் அதிக பொருள்களை ஒப்பிட்டுக் கூறும் குழுவினர ஆசிரியர் பாராட்டணும். எளிய தராசை மாணவர்கள் உருவாக்கும் பொழுது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.
கிராம் கிலோகிராம் இனமாற்றம். இந்த செயல்பாட்டுல மலர்நிலை மாணவர்கள் மட்டுமே ஈடுபடுவாங்க. அவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஓர் எளிய தராசு, மணல் அல்லது கற்கள் நிரப்பப்பட்ட 100 கிராம் பாக்கெட்டுகள் 14 மற்றும் 1 கிலோ எடையுள்ள அரிசி, பருப்பு, உப்பு பாக்கெட்டுகளை கொடுக்கணும். மாணவர்களை எளிய தராசின் ஒரு தட்டில் ஒரு பெரிய பாக்கெட்டினை வைக்க செய்து மற்றொரு தட்டில் எத்தனை சிறிய பாக்கெட்டுகளை வைத்தால் இரண்டு தட்டுகளும் சமமாகிறது என்பதை குறிப்பேட்டில் எழுத செய்யணும். இதே போல மூன்று பொருள்களுக்கும் கண்டறிந்து குறிப்பேட்டில் எழுத செய்து மூன்றிற்கும் உள்ள தொடர்பினை உற்றுநோக்க செய்து 1000 கிராமுக்கு சேர்ந்தது ஒரு பெரிய பாக்கெட் என்பதை உணரச் செய்யணும். அப்படின்னா பெரிய பாக்கெட்டின் எடையை அளந்து பார்ப்போமா என்று கூறி அதனை அளந்து காட்டி பெரிய பாக்கெட்டின் எடையானது 1 கிலோகிராம் என்பதையும் 1 கிலோகிராம் ஆனது 1000 கிராமுக்கு சமம் என்பதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு உணர்த்தணும். பிறகு மாணவர்களை 2 குழுக்களா பிரிக்கணும். வகுப்பறையின் தரையில் 20 வட்டங்களை ஒன்றுக்கொன்று எதிரெதிராக வரையணும். இந்த வட்டங்களில் வைப்பதற்கு தேவையான 1 கிலோகிராம், 2 கிலோகிராம் என 10 கிலோகிராம் வரை எழுதப்பட்ட துண்டு சீட்டுகளையும் 1000 கிராம், 2000 கிராம் என 10,000 கிராம் வரையிலும் எழுதப்பட்ட துண்டுச்சீட்டுகளையும் ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில வச்சுக்கணும். ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி மாணவர்கள் வட்டத்தினுள் மாறி மாறி குதித்து கிராமுக்கு சமமான கிலோகிராமையும் கிலோகிராமுக்கு சமமான கிராமினையும் கண்டறியணும்.